ஹாய்ங்க, Sai Amuthu Channel இப்போ நம்ம வந்து சிம்பிளான ஒரு குழம்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு சில டைமில் நம்ம வீட்டில் வந்து ஒரு சில காய் இருக்கும், ஒரு சில காய் இருக்காது. அந்த ஸ்டேஜில் நம்ம என்னடா குழம்பு வைக்கிறதுன்னு ஒரே குழப்பத்தில் இருப்போம். டெய்லியும் குழம்பு வைக்கிறது நம்மளுக்கு ஒரு பெரும் பாடாக இருக்கும். அதில் வந்து எப்படிலாம் நம்மளோட ஐடியா தாங்க அதெல்லாம் நம்ம வந்து திங்க் பண்ணணும், சரிங்களா? நம்ம வைக்கிறது தானேங்க குழம்பு. இன்றைக்கி இந்த குழம்பு தான் அப்படின்னு சொல்லிட்டா சாப்பிட போகிறாங்க, சாப்பிட்டு தானே ஆகணும், வேறு வழி இல்லை. நம்ம வந்து எது செஞ்சு கொடுத்தாலும் அதை கொஞ்சம் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்துடணும், சரிங்களா? அதே சமயம் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கணும். அப்போ தான் வந்து எதுவுமே சொல்லாமல் வாயை மூடிட்டு சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா நல்லாவே இருந்தாலும் ஒரு சில வீட்டில் வந்துட்டு குறை சொல்ல தான் இருக்காங்க. ஸோ அதை பார்த்தாலாம் ஒன்றும் நம்மளால் பண்ண முடியாது, சரிங்களா? அதனால் நம்ம வீட்டில் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம வச்சு மெயின்டைன் பண்ணணும். அதாவது காய்கறியை தாங்க சொன்னேன். இப்போ வாங்க நம்ம எப்படி சமைக்கலான்றதையும் பார்த்துடலாம். எப்பயும் சொல்கிற மாதிரி தான் டிவி முன்னாடி எல்லாமே உங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையும், அதாவது காய்கறி எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. சைடில் புளி புளி கரைச்சலையும் கரைச்சி வச்சுக்கோங்க. வாய் வேறு கொளருது, சாரிங்க. அது கூடவே நம்ம வந்து குழம்பு தூளும் போட்டு தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி மட்டும்தாங்க அரியணும். அதையும் நம்ம அரிஞ்சு வச்சிட வேண்டியதான். வச்சுட்டு தனியாக எடுத்து நம்ம வந்து கிச்சன் ரூமில் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு பாட்டு பார்த்தேங்க. நம்ம வந்து கட் பண்ணும் போது, வெஜிடபிள் கட் பண்ணும்போது ரெண்டு சாங் ஓடிச்சு. அதில் வந்து மல்லிகை மொட்டு மனசை தொட்டு இருக்குது இல்லையா, அந்த பாட்டு தாங்க. அது வந் அது வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த பாட்டெல்லாம் கேட்டால் நான் மெய் மறந்து அப்படியே இருந்துருவேன். ஸோ அந்த பாட்டை கேட்டோடனே எனக்கு இன்னுமே கொஞ்சம் குஷியாகிடுச்சு. நான் இன்னுமே அதிகமாகவே வேலை செஞ்சேங்க. அதனால் உங்களுக்கும் இது மாதிரி பிடிச்ச மாதிரி பாட்டு ஏதாவது வச்சு நீங்கள் வந்து ஒரு வேலை செய்யுங்க, அது உங்களுக்கு கஷ்டமாகவே தெரியாது. இப்போ ஆஸ் யூஷுவல் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோம். அது கடுகுக்கு பதிலாக நான் வந்து இன்றைக்கி வந்து வடகம் தாங்க சேர்த்துக்கிட்டேன். வடகம் சேர்த்து பாருங்கள். சேர்த்து பார்த்து இது மாதிரி சமைங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி குழம்புலாம் வந்து தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் கட்டியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் த தாளிச்சிங்க அப்படின்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வடகம் போட்டுட்டிங்களா, அது கூடவே வெங்காயம் தக்காளி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் முள்ளங்கி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, கேரட்டு இது எல்லாமே நீங்கள் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம புளியோடு கரைச்சி வச்ச குழம்பு தூளியும் எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கலாங்க. ஊற்றிக்கிட்டது நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு மூடி வச்சு நல்லா சுண்டுனதுக்கப்புறம் இறக்கி வச்சு சேவ் பண்ணி சாப்பிடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதை மாதிரி வந்து இந்த காயில் இந்த காயிலன்னு ஒதுக்காமல் எந்த காய் இருந்தாலுமே நம்மளோட ஐடியா வச்சு சமைக்கிறது தாங்க குழம்பு. அது மாதிரி பண்ணுங்க, எதையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. எப்பயுமே நம்ம தட்டு போட்டு மூடும் போது கொஞ்சம் கேப் வச்சு மூடுங்க, இல்லைன்னா பொங்கி கீழே ஊற்றிக்கும், அடுப்பு ஃபுல்லாகவே வீணாயிடும். ஸோ அதனால் வந்து இதை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. குழம்பு காலையில் வச்சிங்கன்னா நைட்டு தோசைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாகவும் இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவே இருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம Sai Amuthu சேனலுக்கு எப்பயுமே சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. உங்கள் சப்போர்ட் தாங்க எனக்கு வேணும். Thank you so much dears. Bye.